M S கலை மற்றும் விளையாட்டு நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு விழா சென்னை வேளச்சேரியில் உள்ள S D A T A G B வளாகத்தில் எம் எஸ் கலை மற்றும் விளையாட்டு மூன்றாம் ஆண்டு விழா முன்னிட்டு International Interclub Artistic Gymnastics Championship இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான நிகழ்வு நடைபெற்றது. இப்போட்டியில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் பதினைந்து கிளப்புகளில் இருந்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட ஜிம்னாஸ்டிக் குழந்தைகள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி அரங்கில் உள்ளவர்களை திகைத்து வைத்தனர். மேலும் இப்போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பெருநகர சென்னை காவல்துறை துணை ஆய்வாளர் எஸ். ராஜா, சர்வதேச பளுதூக்கும் போட்டியில் இரண்டு முறை தங்கப்பதக்கம் வென்ற எஸ். நவீன் அவர்கள் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு கோப்பைகள், பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கி கௌரவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்த நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் டி. மதன்மோகன் கூறுகையில், இந்த சாம்பியன்ஷிப் எங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இவை எங்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு விழாவின் ஒரு பகுதி. கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் ஜிம்னாஸ்டிக்ஸ், சிலம்பம், யோகா, பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம், ஏரியல் யோகா, இசை போன்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கி சாதனை படைத்துள்ளனர். மேலும் நாங்கள் வெறும் உடற்பயிற்சி மட்டுமல்லாமல் குழந்தைகளின் நம்பிக்கை, ஒழுக்கம், தனிப்பட்ட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்கி வருவதாகவும், இந்த சாம்பியன்ஷிப் போட்டி மூலம் மாணவர்களை ஊக்கப்படுத்த ரூபாய் ஐம்பதாயிரம் வரை வழங்கப்படுகிறது. இதுபோன்ற நிகழ்ச்சி மூலம் மாணவர்கள் பெரிய வளர்ச்சி பாதை அடைவதற்கு தங்களுடைய திறமைகளை காட்ட வாய்ப்பு ஏற்படும் என தெரிவித்தார். மேலும் இப்போட்டிக்கு உதவி புரிந்த குமார் இன்டீரியர் நிர்வாக இயக்குநர் குமார், we we interiors நிர்வாக இயக்குநர் தங்கவேலு உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.